திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களிலே எங்களுடைய பிரிந்தே இருப்பதன் ஊடாக எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாது போகின்ற ஒரு அபாயம். ஒற்றுமையாக செயல்படுவதற்கான எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இணைந்த வடக்கு கிழக்கிலே தங்கை சின்னத்தின் கீழ் எங்களுடைய கட்சிகள் அணி திரண்டு இந்த தேர்தலை களமிறங்கும் என்பது தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைமைக்குழுவும் மாவட்டத்தினுடைய செயலாளர், துணை செயலாளர்கள் கலந்து திருகோணமலையிலே இந்த தேர்தல் வருகின்ற தேர்தல் சம்பந்தமாக ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை நிலைநிறுத்துவதற்கான கலந்துரையாடல் நடைபெற்றது. அந்த வகையிலே குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களிலே எங்களுடைய பிரிந்தே இருப்பதன் ஊடாக எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாது போகின்ற ஒரு அபாயம் இரண்டு மாவட்டங்களிலும் இருக்கிறது. மக்களும் இந்த பிரிந்து செல்லுகின்ற சூழ்நிலை பொது அமைப்புகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழீழ விடுதலை இயக்கம் இந்த அம்பாறையிலும் திருகோணமலையிலும் ஒற்றுமையாக செயல்படுவதற்கான எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஆகவே இரண்டு மாவட்டங்களும் பிரதானமாக இருக்கின்றபடியால் மக்களுடைய பிரதிநிதிகள் இந்த பிரதேசத்திலே இல்லாது போகாமல் இருப்பதற்காக எல்லோரும் முரணியிலே வர வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் எட்டியிருக்கின்றோம். அந்த வகையிலே வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு ஒற்றுமையான அணியாக செயல்பட வேண்டும் என்ற ரீதியிலே எங்களுடைய தீர்மானம் எடுக்கப்பட்டது. எங்களுடைய குத்துவிளக்கு சின்னத்திலே போட்டியிடுவதற்கான தீர்மானமாகத்தான் நாங்கள் போகின்றோம். ஆனால் சங்கின் சங்கை நாங்கள் ஏற்கனவே பொது சபை முக்கியமாக எங்களோடு இணைந்து கொண்டதன் அடிப்படையிலே அதை இந்த குத்துவிளக்கு சின்னத்துக்கு பதிலாக சங்கு சின்னத்தை மாற்றுவதற்கான முடிவுகளை நாங்கள் தேர்தல் திணைக்களத்தின் ஊடாக செய்திருக்கின்றோம். அது இன்னும் தேர்தல் திணைக்களம் இன்றைக்கு தனது அறிவித்தலை தரும் என்று நான் கருதுகின்றேன். ஆகவே எங்களுடைய வடக்கு கிழ இணைந்த வடக்கு கிழக்கிலே தங்கை சின்னத்தின் கீழ் எங்களுடைய கட்சிகள் அணி திரண்டு இந்த தேர்தலை களமிறங்கும் என்பதை குறிப்பிட. அடுத்ததே திருகோணமலை அம்பாறை மாவட்டங்களிலே புதி புதிதாக இந்த அணி அணி திரளுவதற்கான ஒரு பொறுமுறையை நாங்கள் கண்டுபிடித்து, அதான் முதல் சொன்னது போல தமிழீழ விடுதலை இயக்கம் எந்த விட்டுக் கொடுப்பையும் திருகோணமலை அம்பாறை மாவட்டங்களுக்கு அவர்களுடைய பிரதிநிதித்துவம் வருவதற்கான அனைத்து விட்டுக் கொடு விட்டுக் கொடுப்புகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் அம்பாறை திருகோணமலை எங்களுடைய பிரதேசம் பரவி போகக்கூடாது என்பதிலே நாங்கள் மிக நிதானமாக இருக்கிறோம். அந்த வகையிலே அந்த இரண்டு பிரதேசங்களும் எங்களுடைய பிரதேசங்கள் என்ற அடிப்படையிலே ஒன்றாக அணி திரண்டு இதிலே பங்கு பெறுவதற்கான முயற்சியிலே தமிழீழ விடுதலை இயக்கம் விட்டு விட்டுக் கொடுப்புகளை கொடுத்து இவை நிறைவேற்றும் என்பதை நான் இங்கு குறிப்பிடுகிறேன்.